அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். الحمد لله الذي نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه. أما بعد. அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, நாம் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய திக்ருகளினுடைய தொகுப்பில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், நாம் இன்றைய தினம் வியாழக்கிழமை அசருடைய தொழுகையை தொழுதுவிட்டு நபி யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஓதிய இந்த துஆவை ஓதுவோம். இந்த துஆவை ஓதுவதன் மூலமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய வாழ்க்கையில் உள்ள கவலைகளை நீக்குகின்றான், கஷ்டங்களை நீக்குகின்றான், எல்லா விதமான பிரச்சனைகளையும் அல்லாஹ் நீக்குகின்றான். அப்படிப்பட்ட மிகச்சிறந்த ஒரு துஆவை தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, அதிகமானோர் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து லைக் இடுவதன் மூலமாக நமது சேனலில் உள்ள வீடியோக்கள் இன்னும் பல சகோதரர்களுக்கு கொண்டு போய் சேர்க்கப்படும். அவர்கள் அதனை பார்த்து பயனடைந்தால் அதற்குரிய கூலியை அல்லாஹ் உங்களுக்கும் வழங்குவான். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, இன்றைய தினம் வியாழக்கிழமை அசருடைய தொழுகையை தொழுதுவிட்டு அதே இடத்தில் அமர்ந்தவர்களாக நாம் இந்த துஆவை ஓதுவோம். நபி யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஓதிய துஆ அல்லாஹ் தன்னுடைய குர்ஆனிலே குறிப்பிடக்கூடிய ஒரு துஆ. நபி யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை மீன் விழுங்கியிருந்த பொழுது இந்த துஆவை தான் அவர்கள் ஓதினார்கள். நபி யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹ் விடுவித்தான். அந்த அளவுக்கு சிறந்த அற்புதமான துஆ. லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன். லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன். உன்னை தவிர வணக்கத்திற்குரிய இறைவன் யாரும் இல்லை, நீ மிகவும் தூய்மையானவன், நிச்சயமாக நான் அநியாயக்காரர்களில் ஒருவனாகிவிட்டேன் என்று பொருள்படக்கூடிய இந்த துஆ அல் குர்ஆனினுடைய 21வது அத்தியாயத்தின் 87வது வசனமாக இருந்து கொண்டிருக்கின்றது. நாம் இதனை அதிகமாக ஓதுவோம். நம்முடைய வாழ்க்கையில் கஷ்டங்கள் ஏற்படுகின்ற பொழுது, கவலைகள் ஏற்படுகின்ற பொழுது, துக்கங்கள் ஏற்படுகின்ற பொழுது இந்த துஆவை அதிகமாக ஓதுவோம். இந்த விடயங்களிலிருந்து அல்லாஹ் எம்மை காப்பாற்றுவான். நிச்சயமாக அல்லாஹ் நிம்மதியான சந்தோஷமான வாழ்க்கையை நமக்கு ஏற்படுத்தி தருவான். அந்த அளவுக்கு சிறந்த அற்புதமான துஆவாக இந்த துஆ இருந்து கொண்டிருக்கின்றது. அல் குர்ஆன் கூறக்கூடிய அல் குர்ஆனினுடைய 21வது அத்தியாயத்தின் 87வது வசனமாக இந்த துஆ இடம்பெறுகின்றது. இதனை நாம் ஓதுவோம்.